கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் இருபதாம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். கர்த்தருடைய வார்த்தையை கவனிப்போம். மத்தேயு எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல. ஒரு வார்த்தைமாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், இயேசு கிறிஸ்து கப்பர்நகூமிலே பிரவேசிக்கின்ற பொழுது நூற்றுக்கு அதிபதி ஒருவன், படை வீரர்களுக்கு ஒரு தளபதி வந்து இயேசு கிறிஸ்துவிடத்திலே தன்னுடைய வேலைக்காரன் திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவிடத்திலே வேண்டிக் கொள்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நான் அவனை சொஸ்தமாக்குவேன் என்று சொல்லி அவர் அங்கே வாக்கு கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் நூற்றுக்கு அதிபதியோ, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தைமாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட நூற்றுவ தலைவனுடைய விசுவாசத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு அந்த இடத்திலே ஜனங்களுக்கு தன்னுடைய ஆச்சரியத்தை விவரிக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். நூற்றுக்கு தலைவன் என்ன கேட்கிறான் என்றால், என்னுடைய வீட்டுக்கு வந்து என்னுடைய வேலைக்காரனை சுகப்படுத்தும் என்று கேட்கவில்லை. என்னுடைய வேலைக்காரனை சுகப்படுத்தும், ஆனால் நீர் வீட்டுக்கு, என்னுடைய வீட்டுக்கு வர நாங்கள் பாத்திரவான்கள் அல்ல என்று சொல்லி அங்கே அவர் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, அவர் ஒரு புதிய காரியத்தை கேட்கின்றார். நீர் ஒரு வார்த்தைமாத்திரம் சொல்லும், அவன் சொஸ்தமாவான். எந்த அளவு விசுவாசம்! எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை அழைத்து கொண்டு போய் தங்களுக்கு ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் எதிர்பார்ப்பார்கள். ஆனால் நீர் வருவதற்கு நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை இங்கிருந்து ஒரு வார்த்தையை நீர் சொல்வீரானால் அங்கிருக்கிற என்னுடைய வேலைக்காரன் சொஸ்தமாவான், சுகமடைவான் என்று அவன் அறிக்கை பண்ணுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அதன்படியே இயேசு கிறிஸ்து கட்டளையிடுகிறார். அந்த நொடியிலே, அந்த நாளிகையிலே அந்த வேலைக்காரன் அங்கே சுகமாகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனிடத்திலே இருந்து ரேமாவாக, ஆண்டவரே உம்முடைய ஒரு வார்த்தையை அனுப்பி என்னை சுகப்படுத்தும், உம்முடைய ஒரு வார்த்தையை அனுப்பி என்னை விடுதலை பண்ணும், உம்முடைய வார்த்தையை அனுப்பி என்னை விடுதலை ஆக்கும் என்று சொல்லி எங்களால் கூப்பிட முடியும். இங்குதான் எங்களுடைய விசுவாசத்தை நாங்கள் வெளிப்படுத்த முடியும். எனவே நாங்கள் விசுவாசத்திலே நாங்கள் தேறினவர்களாக ஆண்டவருடைய ஜீவனுள்ள வார்த்தை நம்முடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்கும் என்பதை மறந்து போகாதீர்கள். நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து விசுவாசத்தோடு ஆண்டவரை தேடுவோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த நாள் நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தையை அனுப்பி என்னுடைய வேலைக்காரனை சொஸ்தமாக்கும் என்று சொல்லி கேட்ட நூற்றுவ தலைவனுடைய விசுவாசத்தை நீங்கள் பாராட்டினீங்க. ஆண்டவரே, நாங்களும் உம்முடைய ஒரு வார்த்தையை எங்களுக்கு தாங்க என்று சொல்லி நாங்கள் கேட்டு ஆண்டவரிடத்தில் இருந்து அற்புதத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யும்படி மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே Jeh Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். எங்களுடைய ஊழியங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ரெண்டு மணிக்கு லுசர்னிலே தேவ ஆராதனை நடைபெறுகின்றது. உங்களையும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.